அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி பல மூன்று வித முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிபார்ட்மெண்டல் எக்ஸாமுக்கு கடந்த மே மாதம் யாரெல்லாம் விண்ணப்பித்தீங்களோ அவங்களுக்கு அந்த தேர்வுகளுக்கான ஹால் டிக்கெட் அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகிருக்கு இன்றைக்கி. ஸோ வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த மாதம் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோடு பண்ணுற லிங்க் வந்து இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சியில் வெளியாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியோடைய லாகின்ல போயிட்டு அதில் வந்து ஹோமுன்னு இருக்கும். அந்த ஹோமில் கீழே கிளிக் பண்ணீங்க அந்த பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் டவுன்லோடு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா T N P S C dot G O V dot in சேஸ்ன்னு சொல்லி எக்ஸ்டர்னல் வெப்சைட்டு கேட்கும். அதை ஓகே பண்ணிங்கன்னா இன்னொரு லிங்க்கு ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு இந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் இருக்கும், துறை தேர்வுகள்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் பண்ணுறது. இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த லிங்க்கு. இந்த லிங்க்கை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணாலே உங்களுக்கு அது ஓப்பன் ஆயிரும். நான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே அது டேரெக்டாக அந்த டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷனோட லிங்க்கில் போயிடும். இதுதான் அதனுடைய இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழே வந்து போட்டிருப்பாங்க, download hall ticket for departmental examination May twenty twenty four. So யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட இது ஓப்பன் ஆயிரும். ஸோ உங்கள் அப்ளிகேஷன் ஐடியையும் உங்கள் டேட்டா விவரத்தையும் போட்டு நீங்கள் உங்கள் ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ங்கிறது நம்மளுடைய கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அவங்க அடுத்த ப்ரமோஷனுக்காக எழுதக்கூடிய எக்ஸாமு. ஸோ இதில் கவர்மெண்ட் ஸ்டாஃப் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லாமல் மற்றவங்களும் அப்ளை பண்ணிக்கிறலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இந்த எக்ஸாம் பாஸ் ஆனாலும் அவங்களுக்கு ஏதாவது மாற்றம் வருமானம் அதெல்லாம் வராது. இது முழுக்க முழுக்க அரசு ஊழியர்கள் அவங்க அடுத்த கட்ட பதவி பதவி உயர்வுக்கு போகிறதுக்காக கூடிய exam. So hall ticket download பண்ணக்கூடிய லிங்க்கு இதுதான். ஸோ விண்ணப்பிச்சவங்க மறக்காமல் உங்கள் ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு என்றைக்கு எக்ஸாமு என்றைக்கு அப்படின்னு நீங்கள் ப்ராப்பராக அதை நீங்கள் வச்சுக்கோங்க. டிபார்ட்மெண்ட் எக்ஸாமு ஒவ்வொரு வருஷமும் டூ டைம் கால்ஃபர் பண்ணுவாங்க. அடுத்து நவம்பர் டிசம்பரில் கால்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ உள்ள டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட கரண்ட்டில் அப்டேட்டு. நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. Thank you.